லைவ் அப்டேட்டு லைவ்ல அன்சிதாவுடைய அண்ணனும் அம்மாவும் வந்திருக்காங்க. வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். சௌந்தர்யாவை முதல்ல பார்த்தோன்னே அவங்க அண்ணன் சொல்கிறாரு, நீங்கள் வந்து வேற லெவலு, நீங்கள் வந்து முடி அப்படி பண்ணுவீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும், வேற லெவல் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கார். அவன் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இதே வார்த்தை வந்து நான் போயிருந்தால் இப்படி சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம ஒரு ஃபேனாக வந்து Soundharya பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம், அந்த மாதிரி நீங்கள் வேறு லெவல் Soundharya, அந்த மாதிரி முடி எப்படி பண்ணுறது அப்படி சொல்லுவோம் இல்லையா. அதே மாதிரி என்னென்னா அன்சிதாவுடைய அவங்க அண்ணன் சொன்னது வேறு லெவலாக இருந்துச்சு. அவங்க அம்மாவும் செம்ம பாசிட்டிவாக வந்து சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, உன்னுடைய அந்த எக்ஸ்பிரஷன் வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம போயிருந்தாலும் அப்படி தான் சொல்லியிருப்போம். அப்போ சௌந்தர்யாவுடைய ஒரு ஃபேனு, ஒரு ஃபேன் ஃபேமிலி உள்ளே போனால் எப்படி வந்து Soundharya சொல்லுவாங்களோ அதே மாதிரி சொன்னாங்க. அதை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதாவது அவர் அவங்க அண்ணன் வந்து சொல்கிறாரு, நான் நேற்றுக்கு வந்திருந்தால் நான் வந்து புளிக்குழம்பு வந்து சாப்பிட்ருப்பேன், சௌந்தர்யாவோட புளிக்குழம்பு வந்து சாப்பிட்ருப்பேன் ஏ அப்படின்னு சொல்லி அந்த இடத்த வந்து அவ்வளோ தூரம் கலகலப்பாக வைக்கிற உடனே முத்து நீங்கள் வந்து அதை சாப்பிட்டு இது பண்ணீங்களே, அதை வந்து கலாச்சிங்களே, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, சவுண்டு நீ வேறு லெவலில் அந்த சமைச்சது, அந்த புளியை போட்டது அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நேற்றே வந்திருக்கணும், நேற்றே வந்திருந்தா அதை சாப்பிட்ருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அண்ணன் சொன்னால் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து Anshitha கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த வீட்டில் வந்து யாரை பிடிக்கும், என்ன தவிர யாரை பிடிக்கும் அப்படிங்கும்போது அவங்க அம்மா வந்து அருணை வந்து சொன்னாங்க. அவங்க அண்ணன் வந்து வேறு லெவலில் சொன்னார், எனக்கு வந்து சௌந்தர்யாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. Soundharya வந்து ஒரு ராக்கெட் மாதிரி வந்து போவா, Soundharya வந்து ஒரு ராக்கெட் அப்படின்னு சொல்லிருக்காரு. அவங்க அம்மா வந்து உன்னோட எக்ஸ்பிரஷன் வந்து சூப்பராக இருக்கும் மலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. வேறு லெவல். அதாவது Anshitha ஆரம்பத்துலேருந்து நம்ம பெருசாக சப்போர்ட்டும் பண்ணல, இதுவும் பண்ணல. இடையில 2-3 தடவை இந்த வாரம் சௌந்தர்யாவை போய் கட்டி பிடிக்கும்போது, ஏன்னா ஒரு 6 பேர் சேர்ந்துட்டு இவங்களை போய் அட்டாக் பண்ணுவாங்க. அப்போ கட்டி பிடிக்கும்போது நம்மளே ஃபீல் பண்ணி நானே சப்போர்ட் பண்ணி வீடியோவெல்லாம் போட்டிருப்பேன். அப்படியெல்லாம் நான் இந்த வாரம் அது சொல்ல மறந்துட்டேன். இந்த வாரம் நான் ஓட்டு வேறு போட சொன்னேன், சவுண்டு நாமினேஷன் இல்லை அப்படிங்கிறனால ஓட்டும் போட சொன்னேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஒரு ஃபேமிலி வந்து சௌந்தர்யாவை வந்து ட்ரீட் பண்ண விதம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த ஃபேமிலிகள் வந்து எந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி தெரியும். நம்மளே ஒரு ஃபேனாக உள்ளே போனால் எப்படி சவுண்டாக பேசுவோமோ அதே மாதிரி அவங்க அண்ணன் பேசுனது மிக்க மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அன்சி ஃபேமிலிக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி விட்டலாம். நீங்களும் அன்சி ஃபேமிலி பிடிச்சிருந்தால் கீழே வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி விடுங்க. நன்றி, வணக்கம்.